நம்ம சேனல் ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. நல்லா அரைச்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த கூழோடு நாட்டு பசும்பாலை நல்லா சுண்ட காய்ச்சி இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி டெய்லியும் நைட்டில் மட்டும் குடிச்சிட்டு வாங்க. உங்களுடைய விந்து உற்பத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுடைய தாம்பத்தியத்தில் விந்து வெளியேறும். ஏன்னா அவ்வளவு விந்து உற்பத்தியை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தான் இது. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோக்கு போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இதுக்காக ஒரு பவுலில் இரண்டே இரண்டு அத்திப்பழத்தை மட்டும் சேர்த்திக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக பாதாம் பிசின் சேர்த்திக்காங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் காலையிலேயே நல்லா ஊற வச்சிருங்க. அதுக்கு பிறகு நைட் ஒரு 8 மணிக்கு இதை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி கூலாக எடுத்துக்காங்க. நல்லா ஒரு கூழ் மாதிரி வந்துடும். இதோட சுண்ட காய்ச்சிய நாட்டு பசும்பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சுவைக்கு வேணா நாட்டு சர்க்கரையோ அல்லது தேனோ எது வேணாலும் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் குடிச்சிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரே ஒரு வாரம் போதுங்க, உங்களுடைய விந்தணு உற்பத்தி என்பது நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி தரமான விந்தணுவாக உற்பத்தி செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு வைத்தியம் தான் இது. நீங்கள் செஞ்சு பாருங்க, ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு ரிசல்ட்டை 100% நீங்கள் உணர்வீங்க. அதே மாதிரி தாம்பத்தியத்திலையும் நல்ல தரமான ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியது இந்த டிப்ஸு. கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஆண்களுக்காகவே ஒவ்வொரு மருத்துவ குறிப்புகளும் அற்புதமான மருத்துவ குறிப்புகளாக கொண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கேன். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க, அது மட்டும் போதும் எனக்கு.